அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. இந்த தாக்கம் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, மகர ராசிக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அதிலும் பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஏறத்தாழ பார்த்தோம் அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொன்னாலும் எதிரிகளினுடைய தொல்லைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால தங்களுடைய எதிரிகள் விஷயத்துல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதிலும் பொருளாதார ரீதியான ஏற்ற இறக்கங்கள் அதிகமாகவே இருக்குங்க. எதிர்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியான பயணங்கள் மேற்கொள்வீங்க. ஆன்மீகத்திலையும் தங்களுக்கு நாட்டம் ஏற்படுவதோடு மட்டும் இல்லாம கோவில் திருப்பணிகளை செய்வதற்கு உண்டான வாய்ப்புகளும் அமைய பெறுங்க. இதன் காரணமா தங்களுடைய மனதிற்கு ஒரு விதமான அமைதி நிம்மதி கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தற்போதைய சூழ்நிலையில பல்வேறு வகையில பார்க்கும்போது எண்ணங்கள் என்னப்படியே நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்கள், அனுகூல பலன்களை நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதற்கு உண்டான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தோம்னா ஆரோக்கியம் ரீதியான விஷயங்கள்ல சற்று ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். மேலும் பார்க்கும்போது வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் காலதாமதமாக இருந்தாலும் கிடைக்கக்கூடிய செய்தி நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகன சேர்க்கை உண்டுங்க. அதே போல் வந்து பழுது பார்ப்பீங்க, வீடு பழு பழுது பார்க்கறது, வாகன பழுது பார்க்கக்கூடிய விஷயங்களை மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். பழைய கடன்கள் வந்து சேரும். அந்த கடன்கள் அனைத்தையும் நீங்க தீர்த்து விடுவீங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கதவை வந்து தட்டும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தை கொடுக்கவிருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகள் நலன்லையும் அக்கறை காட்டுவீங்க. பெண்கள் குடும்பத்துல ஒற்றுமையற்ற நிலைகளால நிம்மதி குறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் சற்று அதிகரிக்கலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் ஏற்படுவதற்கில்லை. உடனுக்குடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். சுபகாரிய முயற்சிகள் நல்லபடியாக நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி வழக்குகளை தள்ளி போடுறது, சாம் சமாதான முறையில பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி அடைவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையில வந்து எந்தவித தடையும் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே சமயம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கொஞ்சமா அலைய வேண்டியதாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்திற்குமே அடுத்தவர்களை நம்புறது வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே சமயம் ஓரளவுக்கு நல்ல நன்மைகளும் அனுகூலங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எந்த ஒரு வகையிலையும் மற்றவர்களின் மனதை நோக நோகடிக்க கூடாது அப்படின்ற கருத்துல நீங்க உறுதியாகவே இந்த காலகட்டத்துல இருப்பீங்க. தங்களுடைய வேலைகளை காட்டிலும் மற்றவர்களின் தேவையை நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அவர்களின் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்ற கருத்துல உறுதியாகவும் இருப்பவீங்க அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையில இனிமையான சம்பவங்கள் நிறைந்திருக்கும். தங்களுடைய காதல் துணை தங்கள் மீது அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. உங்களுடைய உறவை பலப்படுத்தும் சில நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். தங்களுடைய விருப்பங்களை புரிந்து தங்களுக்கான ஒரு சிறப்பு பரிசு தங்களுடைய காதல் துணை வாங்கி வைத்திருப்பாங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் தொழில் வாழ்க்கையில பல்வேறு திருப்பங்கள் நிறைந்திருக்குங்க. எதிர்காலத்தில் தங்களுக்கு உதவக்கூடிய சில செல்வாக்கு மிக்க நபர்களை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். தங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. உங்கள் மனைவி வணிக விஷயங்கள்ல தங்களுக்கு பயனுள்ள ஆலோசனைகளை வழங்குவாங்க. அதே மாதிரி தங்களுடைய பணியிடத்துல சில போராட்டங்களை சந்திப்பீங்க. தங்களுடைய நிதி நிலைமை ஓரளவுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். வேலை தொடர்பான முடிவை பற்றி நீங்க வருத்தப்படலாம். தங்களுடைய தந்தையிடம் பேசும்போது தங்களுடைய வார்த்தைகள்ல கவனமாயிருங்க.
எதிரியின் வார்த்தைகளால் ஏமாறுவதை தவிர்த்து கொள்ளுங்க. சில வணிக சவால்கள் இருந்த போதிலும் நீங்க நன்றாக சம்பாதிப்பீங்க. அதே சமயம் சவாலான காலகட்டமாக இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் இன்றைய காலகட்டத்தில் பண விஷயத்துல நீங்க முழு கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். சொத்து பரிவர்த்தனைகள்ல ஈடுபடுறவங்க கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். வேலையை நிதானத்துடன் செய்யறது அவசியம். தங்களுடைய பணிகள்ல மற்றவர்களை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க வேண்டாம். மேலும் புதிதாக ஏதாவது முயற்சி செய்வதற்கான எந்த ஒரு முயற்சியையும் நேர்மறையான முடிவுகளை தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. செலவுகள் நிறைந்த ஒரு காலகட்டங்க. அதனால தங்களுடைய செலவுகளை கவனமா திட்டமிட வேண்டியது அவசியம். இருந்தாலும் உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கலாம். இது தங்கள் மகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்க செய்யும். தங்களுக்கு ஏதேனும் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவற்றை புறக்கணிக்க வேண்டாம். புதிய சொத்து வாங்க நீங்க திட்டமிடலாம். தங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க. வதந்திகளின் அடிப்படையில முடிவுகளை எடுக்க வேண்டாங்க. அது மிகப்பெரிய அளவுல சிக்கலை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இந்த காலம் கொஞ்சம் பொறுமை தேவைப்படுங்க. தைரியத்திற்கான சோதனைக்குரிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய விஷயம் தங்களுக்கு சவால்களை கொண்டு வரக்கூடும். ஆனாலும் தேவையற்ற செலவுகளை தவிர தவிர்க்க பாருங்க. ஒரு பழைய நண்பரை சந்திப்பது மகிழ்ச்சியை தருங்க. பயணத்தின் போது முக்கியமான விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. முக்கியமான தகவல்களை பகிர்வதில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. ஏன்னா அது உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம். அதனால உஷாரா இருக்கிறது நல்லதுங்க. சில மனக்கவலைகள், குடும்ப பிரச்சனைகளால கலவையான காலகட்டத்தை நீங்க அனுபவிக்கலாம். இருந்தாலும் வணிகத்துல கணிசமான லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தகவல் தொடர்புகள்ல கவனம் செலுத்துறது அவசியங்க. எதுலையுமே எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்கிறதன் மூலமா இன்றைய காலகட்டத்துல வரக்கூடிய சவால்களை நீங்க எளிதில் கடக்கலாம். அது மட்டும் இல்லாம தங்களுடைய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த காலம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எதிரிகளினுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கிறதுனால நீங்க கொஞ்சம் உஷாரா ஜாக்கிரதையா இருப்பது அவசியம். வியாபாரத்துல குறைவான லாபம் ஏற்படுவது சிறிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். தங்களுடைய பணிகளை பற்றிய கவலைகள் தொடரத்தான் செய்யும். நீங்க சரியான திட்டமிடலுடன் தொடர வேண்டும். அது மட்டும் இல்லாம அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு அவர்களின் முயற்சிகளுக்கான பலன் கிடைக்கும். உறவினர்கள் மூலமா சில நல்ல செய்திகளை நீங்க பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் பல விஷயங்கள் தங்களுக்கு சாதகமற்றதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் வந்து கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வந்து உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கும் மேலிடத்திற்கும் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமாக இருங்க. பண விஷயத்துல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. மாணவர்கள் பாடங்களை படிக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. மனதில் ஒரு விதமான உற்சாகம் மாணவர்களுக்கு இருக்க பெறலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்ததை விட கூடுதல் செலவும் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல இருந்த தொய்வு நிலை நீங்கி முன்னேற்றம் அடைவீங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல மற்றவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி நன்மதிப்பை பெறுவீங்க. திடீர் செலவுகள் ஏற்படலாம். தங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் இந்த காலத்துல திடீர் கோபம், டென்ஷனும் ஏற்படலாங்க. கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. வீண் அலைச்சல், மனக்குழப்பமும் உண்டாகலாம். இருந்தாலும் நன்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பண வரத்து இருக்கும். இழுபறியான காரியங்கள் ஓரளவுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு.